அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் தெய்வ சக்தி என்பது மிக மிக அதிகமாக இருக்கும். அன்றைய தினத்தில்தான் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளும் தான தர்மங்களும் நாம் சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கும் அதிகமான சக்திகள் இருக்கும். அதிலும் குறிப்பாக அமாவாசை தினங்களில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது முன்னோர்களுடன் ஆசியுடன் சேர்ந்து இருக்கும். அப்படியாக அமாவாசைகளிலேயே விசேஷமான இன்றைய நாள் தை அமாவாசையில் பித்ரு தோஷம் நீங்கவும் பித்ரு சாபங்கள் நீங்கவும் முன்னோர்கள் மனம் குளிர்ந்து ஆசிகள் கொடுக்கவும் இன்று நாம் சொல்ல வேண்டிய இரண்டே வரி ஆஞ்சநேயரின் மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை என்பது முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த நாளாக இருக்கும். அதோடு மட்டுமல்லாமல் அமாவாசை தினங்களில் ஆஞ்சநேயரின் வழிபாட்டை நாம் செய்வதன் மூலம் நமக்கு அளவில்லாத பலன் என்பது கிடைத்து கொண்டே இருக்கும். பொதுவாகவே தினந்தோறும் நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் என்பது நம்முடைய கர்ம வினைகளை போக்கும். அதிலும் குறிப்பாக அமாவாசை தினத்தில் நாம் எந்த ஒரு தான தர்மத்தை செய்தாலும் அது முன்னோர்களால் ஏற்பட்ட சாபத்தையும் தோஷத்தையும் நீக்கி முன்னோர்களின் அருளாசியை நமக்கு பெறச் செய்யும். அது மட்டுமின்றி முன்னோர்களின் மனம் குளிர்வதால் நமக்கு எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அது வெற்றியாகவே முடியும். மேலும் நம்முடைய வம்சம் வாழையடி வாழையாக வளர்ந்து கொண்டே வரும். அதனால்தான் அமாவாசை தினத்தில் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையும் காகத்திற்கு சாதமும் வைக்கும் வழக்கத்தை நம்முடைய முன்னோர்கள் கொண்டு வந்தார்கள். அதிலும் குறிப்பாக தை அமாவாசை என்று இன்று நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு தானமாக இருந்தாலும் அது நம்முடைய ஜென்மத்தின் பாவத்தையே நீக்கிவிடும். அதுதான் நாம் செய்ய வேண்டிய எள் தானம். பொதுவாக எள்ளை இறைத்துத்தான் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் செய்வோம். அப்படிப்பட்ட எள்ளை பசுமாட்டிற்கும் காகத்திற்கும் நாம் தானமாக தரும் பொழுது நமக்கு அளவில்லாத நன்மைகளும் செல்வங்களும் கிடைக்கும். பசுமாட்டிற்கு எள்ளு புண்ணாக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே போல காகத்திற்கு எள்ளை பொடி செய்து அதனுடன் ஏதாவது ஒரு இனிப்பை சேர்த்து உருண்டையாக்கி எள்ளுருண்டையாக தானம் செய்யலாம். இப்படி தருவதன் மூலம் நம்முடைய முன்னோர்களின் சாபமும் தோஷமும் நீங்கி முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதோடு நம்முடைய ஜென்ம பாபங்களும் நீங்கும். எந்த ஒரு பொருளை நாம் தானமாக தந்தாலும் தராவிட்டாலும் இந்த ஒரு பொருளை பசுமாட்டிற்கு அல்லது காகத்திற்கு இந்த இரண்டிற்குமே நாம் தானமாக தருவதன் மூலம் அனைத்து விதமான வாழ்க்கையின் பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகளுக்கு மேல் நன்மைகள் உண்டாகும். அதோடு சேர்த்து அமாவாசை தினத்தில் இந்த இரண்டே வரி ஆஞ்சநேயரின் மந்திரத்தை வீட்டில் விளக்கேற்றி சொல்லுங்கள். ஓம் த்வமஸ்மின் கார்ய நிர்யோகே பிரமாணம் ஹரிசட்டமால் ஹனுமான் யத்னமாஸ்தாய துக்காக்ஷயகரோ பவ. ஆஞ்சநேயர் என்பவர் இன்றளவும் சிரஞ்சீவியாக ஸ்ரீராமநாமத்தை சொல்லிக்கொண்டு இந்த பூமியிலேயே இருப்பவர். இந்த ஆஞ்சநேயரை நாம் அமாவாசை நாட்களில் வழிபட நம்முடைய முன்னோர்களால் ஏற்பட்ட சாபங்களும் தோஷங்களும் நீங்கி அந்த முன்னோர்களின் அருளாசி கிடைக்க ஆஞ்சநேயர் உதவி செய்வார். இன்று தை அமாவாசையில் அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகாபெரியவா போற்றி.